சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டும் சேர்த்து அனைவருக்குமே மாதம் 1200 ரூபாய் அப்படிங்கிறது இலவசமா வழங்க போறாங்க. இதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்புகள் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான நிபந்தனைகள் என்ன மற்றும் இதற்கு என்னென்ன ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற முழு தகவலை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவின் அனைத்து மாநிலத்திலும் பாத்தீங்க அப்படின்னா 1200 ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. ஸோ இந்த ஒரு திட்டம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறையின் கீழே இயங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்க அப்படின்னா 40 வயது மற்றும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மாதாந்திர ஓய்வூதியமாக 1200 ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வருதுங்க. மத்திய அரசு 40 வயது முதல் 79 வயது வரை உள்ள பயனாளிகளுக்கு அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு 500 ரூபாய் உதவித்தொகையும் வழங்குகிறது. மீதம் இருக்கக்கூடிய தொகையை தமிழ்நாடு அரசு மானியமாக வழங்குகிறது அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த உதவித்தொகை மட்டுமல்லாமல் பொங்கல் பரிசு, தீபாவளியின் போது பாத்தீங்க அப்படின்னா இலவச புடவை மற்றும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாக அரிசியும் வழங்கப்படுகிறது. இது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதிய திட்டம் தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா 40 வயதுக்கு மேலுள்ள அனைத்து பெண்களுக்குமே மாதம் 1200 ரூபாய் அப்படிங்கிற உதவித்தொகை வழங்கப்படுது. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2009ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு யார் யார் தகுதியானவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் விதவைகளுக்கு மாதாந்திர நிதி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கான தகுதிகள் விண்ணப்பதாரர் விதவையாக இருக்க வேண்டும் மற்றும் மறுமணம் செய்திருக்க கூடாது. அவர்களின் வயது 40 முதல் 79 இருக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாம குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். மத்திய மற்றும் மாநில அரசால் வழங்கப்படும் வேறு எந்த ஒரு திட்டத்திலும் பயன்பெறக்கூடாது. ஆண்டு வருமானம் 1 லட்சத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம குறிப்பாக அவர்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்துக்கு நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இசேவை மையத்தை அணுகி இந்த ஒரு திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, விதவை சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பான் கார்டு, வறுமை கோட்டிற்கு கீழுள்ளோர் அட்டை வந்து தேவைப்படும். வங்கி கணக்கு முதல் பக்கம், முகவரி சான்று. சோ இந்த ஆவணங்கள் வந்து தேவைப்படுதுங்க. விண்ணப்பதாரர் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு செயல்முறையை முடித்த பின் விண்ணப்பங்கள் உள்ளூர் பஞ்சாயத்து அல்லது மாநகராட்சி அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்குள் சரிபார்க்கப்பட்டு நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் உதவித்தொகை செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு திட்டத்திற்கு மத்திய அரசை விட கூடுதலான பங்களிப்பை வந்து வழங்குறாங்க. 2023 2024 நிதியாண்டுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களுக்கு 5000 கோடிக்கு மேலான தொகையை வந்து ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் பாத்தீங்க அப்படின்னா 34,90,969 பயனாளிகள் இதுவரை பலன் பெற்று வருகிறார்கள் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் இலவசமாகவும் 300 ரூபாய் மானியமாக மாதம் மாதம் கொடுக்க போறாங்க. இது எந்த திட்டத்தின் கீழ் கொடுக்க போறாங்க அண்ட் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, ஸோ இதை பத்தின முழு விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். தமிழக மக்களுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் நிறைய வகையான சலுகைகள், அறிவிப்புகள் வந்து வெளியிட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான குடும்பங்களில் சுமார் 10 கோடி குடும்பத்தினர் நிலக்கரி, விறகு மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தி அன்றாட சமையல் செய்து வந்தனர். இந்த பொருட்களை கொண்டு சமைக்கும் போது அதிகப்படியான காற்று மாசுபாடு ஏற்படுவதோடு பெண்களுக்கும் சுவாச பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு பெண்களுக்கு LPG எனப்படும் சமையல் எரிவாயு அடுப்புகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இந்த ஒரு திட்டம் பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்களுக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். 18 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து பெண்களுமே இந்த ஒரு திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த திட்டத்துல பயன்பெறதுக்கு அவங்க வந்து எலிஜிபிள் தாங்க. வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள் அப்படின்னா யார் யார் வருவாங்க அப்படின்னா SC, ST, MBC, BC, OBC கேட்டகரியை சேர்ந்த அனைவருமே எலிஜிபிள் தாங்க. அனைவருமே தகுதியானவர்கள் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம குறைந்த அளவு வருமானம் கொண்ட எந்த ஒரு வருமான கோட்டிற்கு கீழுள்ள மக்களா இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை முதல் முறையாக யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா நம்ம பிரதம மந்திரி தாங்க. பிரதமர் நரேந்திர மோடியால் இந்த ஒரு திட்டம் வந்து இந்தியா முழுசுமே தொடங்கப்பட்டுச்சு. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு 12 முறை கேஸ் சிலிண்டரை ரூபாய் 300 கொடுத்து நிரப்பிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொகை மீண்டும் பயனாளிகளின் வங்கி கணக்கிற்கே மானியமாக ஒவ்வொரு முறையும் நேரடியாக வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்துல யார் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு முதல் முதலாகவே இலவசமா 14.2 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் மற்றும் கேஸையும் கொடுத்துருவாங்க. அதற்கான நிதி உதவியா பாத்தீங்க அப்படின்னா 1600 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. 1600 ரூபாய் அப்படிங்கிறது உங்களோட வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 12 கேஸ் சிலிண்டர்கள் அப்படிங்கிறது நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமுமே நீங்க வாங்கும்போது ரூபாய் 300 ரூபாய் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 300 ரூபாய் செலுத்தி தான் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நார்மல் பீப்புள் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான கரண்ட் கேஸ் சிலிண்டரோட விலை என்ன இருக்கும் அந்த அமௌண்ட் தான் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் இந்த திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடியவங்க ரூபாய் 300 ரூபாய் கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்கே அந்த 300 ரூபாய் அப்படிங்கிறது போட்டுருவாங்க. அதாவது மானியமா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்கே வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்ப இருக்கக்கூடிய இந்த 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டின் இந்த திட்டத்தின்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது அப்டேட்டும் சொல்லியிருக்காங்க. ஒரு புது அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா 14.2 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. 5 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் கொடுக்க ஒப்புதல் வந்து அளிச்சிருக்காங்க.
அண்ட் கூடிய சீக்கிரமே இது வந்து அமல்படுத்த போறதாகவும் ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்துல நீங்க பயன்பெற நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டும் நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்களே வந்து விண்ணப்பம் செய்யவும் முடியும். நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண நினைச்சீங்க அப்படின்னா www.pmu.gov.in அப்படிங்கிற கவர்மெண்டோட ஒஃபிஷியல் வெப்சைட்க்கு போயிட்டு நீங்க ஆன்லைன்ல கூட அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கேஸ் ஏஜென்சியை விசிட் பண்ணியும் நீங்க இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஆர் அப்படி இல்லாட்டி நெட் சென்டருக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து விண்ணப்பிக்க முடியுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து புது தகவல்களையுமே வரப்போற நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்க இப்பவே நம்ம TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.